புகாரியில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது இலக்கத்திலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் அஹப்ப அய்யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. தனது ரிஸ்கிலே விஸ்தீரணம் ஏற்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, விசாலம் ஏற்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, தனது அருள்கள், வாழ்வாதாரங்கள், ரிஸ்க்கு நல்ல மொழிபெயர்ப்பு வாழ்வாதாரங்கள், வாழ்வாதாரங்கள் உணவு மட்டுமல்ல, எல்லாம் வாழ்க்கையில எல்லாமே விரிவுபட வேண்டும், விசாலமாக வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, நல்ல ஒரு பிசினஸா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படித்தானே? நல்ல பிசினஸா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன செய்யுங்க தெரியுமா? ஃபல் யஸில் ரஹிமஹு, இரத்த உறவுகளை சேர்ந்து நடங்கள். அது உங்களுக்கு விஸ்தரிக்கும். அது நீங்க கண்ணால காண்றது, அது கண்ணால காணுவது. ஆனா உங்களுக்கு கண்ணால காணாம அதுக்கு ஒரு ஆக்டிங் இருக்குது, ஒரு வேலை இருக்குது, செயல்படுதல், அது இதுதான். இது மாதிரி நிறைய இருக்குது தர்மங்கள், அது போன்றவைகள் எல்லாம் Allah ரப்பல் ஆலமீன் நம்ம கண்ணுக்கு காணாம ஏற்படுத்துகின்ற விஸ்தீரணங்கள். அது ஏற்பட வேண்டுமா? ஃபல் யஸில் ரஹிமஹு, தனது சொந்தங்களை பந்தங்களை அவர் சொந்தங்களை அவர்கள் சேர்ந்து நடக்கட்டும். அடுத்து என்னன்னு சொன்னால் வயுன்ஸ லஹு ஃபீ அஸரிஹி, இன்னொன்று, இதற்காக மட்டுமல்ல, தனது அஜல் நீள வேண்டும் என்று சொன்னால், தனது அஜல் நீள வேண்டும் என்றால், உலகத்துல அஜல் நீளமாக்குறதுக்கு ஒன்று என்ன செய்யலாது, நம்ம எதுவும் செய்யலாது. அஜல் நீளமாக்க நீங்க இப்ப உதாரணமாக சொத்துக்கள்ல விஸ்தீர்ணம் ஏற்படுவதற்காக வேண்டி உழைக்கலாம், பிசினஸ் கூட்டலாம், டபுள் ஆக்கலாம். அஜல் நீளம் பண்றதுக்காக என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யலாது. எந்த ஆபரேஷன் அதுக்கு இல்ல, விளங்கிட்டா, எந்த டேப்லெட்டும் அதுக்கு இல்ல, எல்லாம் இல்ல. அப்ப எதுக்கு ஒரே ஒரு வழி என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாலே தவிர அதுக்கு இல்லை. ஏன்னா அது இறைவனிடத்தில் உள்ள விஷயம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள், நீங்கள் உங்கள் இந்த உலகத்துல செய்கின்ற அமல்கள்ல ஒன்றுதான் உங்களுக்கு Allah ரப்புல் ஆலமீன் அஜலை விஸ்தீர்ணமாக்க காரணமாக இருக்கக்கூடிய செயல்கள்ல ஒன்றுதான். எது? அது உம்முல் கிதாப்ல தான் இருக்கு. வ இந்தஹு உம்முல் கிதாப் யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பித். Allah தஆலா நாடியதை ஏட்டிலிருந்து அழிப்பான், நாடியதை ஏட்டிலே அப்படியே வைப்பான். வ இந்தஹு உம்முல் கிதாப், அவனிடத்துல தான் உம்முல் கிதாப் என்ன செய்கிறது, இருக்கிறது. அப்படி என்றால் இறைவன்ட்ட ஒரு ஒரு ஏடு இருக்கிறது, அதுலதான் இந்த உலகம் எப்படி இயங்கும் எல்லாம் இருக்குது. அதுல என்ன, இது கீழே உள்ள செய்தியில என்ன மாற்றம் வர இருக்கிறது, என்ன காரணமாக அது மாறும் என்பதெல்லாம் யாருக்கு தெரியாது, எந்த மலக்குமார்களுக்கும் தெரியாது. இறைவன் வருடா வருடத்துடைய அந்த ஓர்டர்ல இறைவன் என்ன செய்வான், மாற்றம் செய்வான். அந்த மாற்றத்துக்கான காரணம் உண்மையில மாற்றம் அல்லது, அவனிடத்துல எல்லாம் என்ன செய்கிறது, அந்த பேனையை கொண்டு எழுதினானே Allah தாலா. செய்தியில வருது ஒரு பேனைக்கு Allah தாலா சொல்கிறான், உக்துப் ஃபஜரா பிமா ஹுவ காயினுன் பிமா ஹுவ காயினுன் இலா யௌமில் கியாமா. அது எழுதியது மறுமை நாள் வரைக்கும் எது நடக்குமோ அத்தனை எழுதியது. அது உம்முல் கிதாப். அது இறைவனிடத்துல என்ன செய்கிறது, இருக்கிறது. அதுல இருந்துதான் இந்த ஏடுகள் என்ன செய்கின்றன, பிரிக்கப்படுகின்றன. பிரிக்கப்பட்டு இறைவனிடத்தில் இருக்கிற உம்முல் கிதாப்ல எந்த மாற்றம் என்ன செய்யாது, வராது. ஆனால் ஒரு மனிதன் இந்த அமல் மூலம் அது அதிகரிக்கும், கூடும், குறையும் என்ற செய்தியெல்லாம் அது யார்கிட்ட இருக்கும்? இறைவன் இருக்கும். மலக்கு இவர் இந்த நிலை தான் மரணிப்பார் என்ற நிலையில நினைக்கக்கூடிய அமைப்பில் அது இருக்கும். ஆனா இவர் இந்த அமல் என்ன செய்யும்? அவரை அதிகரிக்கும் என்ற செய்தி இறைவனது அந்த பாதுகாக்கப்பட்ட ஏட்டிலே அது இருக்கும். அப்ப Allah ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய அஜல் விஸ்தீர்ணப்படணுமா? உங்கள் அஜல் உதாரணமாக அறுபதா எழுபதாகணுமா எண்பதாகணுமா? அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேணும் என்ன? ஃபல் யசில் ரஹிமஹு, அவர் தனது இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கட்டும். இதுவும் ஏட்டில் உள்ள விஷயம். உம்முல் கிதாப் எதுல? இறைவனது அந்த மகத்தான ஏட்டிலே அது இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இது இரத்த உறவுதான் இந்த மிகப்பெரிய இரண்டு அமல்களுடைய அதாவது கூலிக்கும் காரணமாக என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, இரத்த இரத்த பந்தங்களை சேர்ந்து நடத்த நமது ரிசுக்கிலே விஸ்தீர்ணமும், வயதிலே நமது காலத்திலே வயுன்ச லஹு ஃபி அஸரிஹி, அதை வந்து அதாவது நீளப்படுத்துவதற்கும் காரணமாக அமைவதை நாங்கள் பார்க்கிறோம். இது சஹீஹுல் புகாரியிலே பதியப்பட்ட ஒரு செய்தி.